ஆராதிக்கின்றோம், வணங்குகின்றோம், நற்கருணை நாதரை ஆராதிக்கின்றோம். வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நற்கருணை நாதரை ஆராதிக்கின்றோம்.
கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, வருடத்தின் முதலாவது சனிக்கிழமை பக்தியோடு ஆண்டவர் நம்மோடு தங்குவதற்காக நமக்காக மனிதனாக பிறந்த இந்த பிறப்பு விழா காலத்திலே இறை பிரசன்னத்திலும் நற்கருணை வழிபடுவதிலும் நற்கருணை பக்தியிலும் நாங்கள் தொடர்ந்து இந்த ஆண்டு முழுவதும் நற்கருணை பிரசன்னத்திலே எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடரவும் நம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் செபிக்கவும் எங்களை ஆண்டவர் இந்த நாட்களிலே இந்த வருடத்தின் முதல் சனிக்கிழமை பக்தியின் ஊடாக அழைத்து நிற்கின்றார். அன்னை கன்னிமரியாள் நமக்காக கொடுக்கப்பட்ட தாயாகவும் அவளுடைய அமல இருதயத்திற்கு எங்களையும் எங்களுடைய குடும்பங்களையும் ஒப்பு கொடுத்து பாவிகள் மனமாற்றம் அடையவும், ஆண்டவரை விட்டு விசுவாசத்தை விட்டு வெகு தொலைவிலே இருக்கின்ற எமது சகோதர சகோதரிகள் மீண்டும் ஆண்டவருடைய இரக்கத்தையும் அவருடைய பாவ மன்னிப்பை நாடவும், அவர்களுடைய விசுவாச பயணத்தை அவர்கள் தொடரவும் அவர்களுக்காகவும் இந்த நாளிலே மன்றாடுவோம். அன்னை கன்னிமரியாளுடைய அமல இருதயத்தின் மூலம் அவர்களுக்கும் மீட்பு கிடைக்க வேண்டும் என்றும், அவர்களுக்கு மனமாற்றம் மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்றும் இந்த பக்தி முயற்சியின் மூலம் அவர்களை நினைத்து உங்களுடைய குடும்பங்களில் இருக்கலாம், உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருக்கலாம், எல்லாரையும் நினைத்து இந்த நாளிலே அவர்களுக்காகவும் நாங்கள் செபிப்போம், மனமாற்றம் அடைய மன்றாடுவோம். எழுந்து நின்று நற்செய்தி வாசகத்திற்கு செவிமடுப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு கலிலேயா கடற்கரை வழியாக சென்று அங்கே ஒரு மலையின் மேல் அமர்ந்தார். அப்பொழுது பெருந்திரளான மக்கள் அவரிடம் வந்தனர். அவர்கள் அவர் தங்களோடு கால் ஊனமுற்றோர், பார்வையற்றோர், உடல் ஊனமுற்றோர், பேச்சற்றோர் மற்றும் பிற நோயாளர் பலரையும் அவர் காலடியில் கொண்டு வந்து சேர்த்தனர். அவர்களை அவர் குணமாக்கினார். பேச்சற்றோர் பேசுவதையும், உடல் ஊனமுற்றோர் நலமடைவதையும், பார்வையற்றோர் பார்க்கிறதையும் கண்டு மக்கள் கூட்டத்தினர் வியந்து இஸ்ராயேலின் கடவுளை போற்றி புகழ்ந்தனர். இயேசு தாம் சீடரை வரவழைத்து, நான் மக்கள் கூட்டத்தின் மீது பரிவிரக்கம் கொள்கிறேன். எனவே 3 நாட்களாக இவர்கள் என்னுடன் இருக்கிறார்கள். உண்பதற்கு இவர்களிடம் எதுவும் இல்லை. இவர்களை பட்டினியால் அனுப்பவும் நான் விரும்பவில்லை. அனுப்பினால் வழியில் தளர்ச்சி அடைந்து விடலாம் என்று கூறினார். அதற்கு சீடர்கள் அவரிடம், இவ்வளவு திரளான மக்களுக்கு அளிக்க போதுமான உணவு நமக்கு பாலை நிலத்தில் எங்கிருந்து கிடைக்கும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன என்று கேட்டார். அவர்கள் 7 அப்பங்கள் உள்ளன, சில மீன்களும் இருக்கின்றன என்றார்கள்.
தரையில் அமருமாறு மக்களுக்கு அவர் கட்டளையிட்டார். பின்பு அந்த 7 அப்பங்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு சீடர்களுக்கு கொடுக்க அவர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள். அனைவரும் வயிறார உண்டனர். மிகுதியாயிருந்த துண்டுகளை 7 கூடைகள் நிறைய எடுத்தனர். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
புதிய ஆண்டிலே நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். புதிய ஆண்டிலே மூன்றாவது நாளிலே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த புதிய ஆண்டின் சிந்தனையினூடாக எங்களுடைய வாழ்க்கை பயணம், எங்களுடைய வாழ்க்கை போராட்டங்கள், எங்கள் வாழ்விலே இருக்கின்ற எதிர்பார்ப்புகள் அனைத்தும் ஆண்டவரினால் அவருடைய திருவுளத்திற்கு ஏற்ப அமைய வேண்டும். அவரோடு நாங்கள் வாழ வேண்டும். அவருடைய நிழலிலே நாங்கள் சந்தோஷமாகவும் மன அமைதியாகவும் இருக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு நாங்கள் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நோக்கி வந்திருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும், ஆண்டவர் தன்னுடைய பிரசன்னத்தின் மூலம் எங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் கொடுக்கின்றார். எங்களுக்கு இருக்கின்ற தேவைகள், குறிப்பாக இந்த நற்செய்தியிலே நாங்கள் வாசிக்க கேட்டது போல பல்வேறு விதமான நோய்களினால், பல்வேறு விதமான தேவைகளினால் மனித இனம், மனித குலம், மனித மக்கள் அனைவரும் ஆண்டவரை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரையும் ஆண்டவர் குணமளித்தார். அவர்களுக்கு மீண்டும் அவர்கள் என்னென்ன குறைபாடுகள் இருந்ததோ அவை அனைத்தையுமே நிறைவு பெற்று செய்தார். அந்த நிறைவின் அடையாளமாக அங்கே அவர்களுக்கு உணவளித்தார் என்பதை நாங்கள் வாசிக்க கேட்கின்றோம். ஆண்டவர் சொல்றாரு, நான் அவர்களை உணவளிக்காமல் அனுப்பிவிட்டால் அவர்கள் வழியில் தளர்ச்சி அடைந்து விடலாம். இது ஒரு ஆன்மீகமான, ஒரு ஆழமான ஆன்மீக சிந்தனை. எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் உண்ண வேண்டும், குடிக்க வேண்டும், ஆரோக்கியமாக வாழ வேண்டும், அன்பாக வாழ வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். இவை அனைத்தும் எதிலே எங்களுக்கு ஆரம்பிக்கின்றன சொன்னால் எங்களுடைய ஆன்மீக வெளிச்சம் என்று சொல்லுவோம். என்ன? ஆன்மீக உறவின் மூலமாகத்தான் நாங்கள் எடுக்கின்றது, கொடுக்கின்றது, வாழுகின்றது அனைத்தும் நிறைவு பெறுகின்றது.
அந்த ஆன்மீக வாழ்விலே எங்களுக்கு குறைவு ஏற்பட்டு கொண்டிருந்ததுன்னு சொன்னால், ஏதோ ஒரு வழியிலே எங்களுக்கு எது குறைவாக இருக்கின்றதோ அது மிகவும் குறைவாகவும் மிகவும் கடினமாகவும் பாரமாகவும் இருக்கின்றது. ஆண்டவருக்கு தெரியும் அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். உணவளிக்காது விட்டால் அவர்கள் வழியிலே சோர்ந்து போவார்கள். தங்களுடைய பயணத்தை அவர்கள் மேற்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் செல்லுகின்ற இடங்களிலே செல்ல மாட்டார்கள். எங்களுடைய ஆன்மீக உணவு நற்கருணை, திருப்பலி, திருப்பலி கொண்டாட்டம், நாங்கள் ஆண்டவரோடு செலவழிக்கின்ற நேரம். இந்த ஆண்டின் தொடக்கத்திலே நாங்கள் உங்கள் ஒவ்வொருவரிடம் நான் கேட்டுக்கொள்வது என்னன்னு சொன்னால், ஒரு மாதத்தில் ஒரு நாளாவது இந்த நற்கருணை பிரசன்னத்தில் போயிருந்து பாருங்க. நிச்சயமா நீங்க போய் செவிக்க தேவையில்லை. You just go and sit there. Just look at him. அவரை பாருங்க, ஆண்டவரை பாருங்க, ஆண்டவரை உற்று நோக்குங்க. ஆண்டவர் உங்களோடு பேசுவதற்காக அவர் ஆவலாகவும், அவர் கனகாலமாக சில ஆட்கள் கனகாலம் ஆண்டவரோடு பேசவில்லை, ஆண்டவருடைய குரலை அவர்கள் கேட்கவில்லை. அவர் அந்த நற்கருணையிலே இருந்து உங்களோடு உறவாடுவதற்கும் உங்களுடைய ஆன்மாவிற்குள் அவர் உள்நுழைந்து அவர் உங்களோடு இருப்பதற்காக அவர் வேண்டுகின்றார். எனவே அதுதான் தொடக்கம், எங்களுடைய ஆன்மீக வாழ்வினுடைய தொடக்கம் என்று சொன்னால், நாங்கள் ஆண்டவரை தேடி ஆண்டவருடைய அந்த நிழலிலே, அவருடைய பிரசன்னத்திலே அவரோடு இருக்க விரும்புகின்ற பொழுது அவர் எங்களுக்கு தாராளமாக தன்னை முழுமையாக கொடுக்கின்றார். இதுதான் இந்த அப்பங்களை பலுகச் செய்த மறைப்பொருள், அதாவது புதுமையினுடைய வெளிப்பாடு. உங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான புதுமைகள் ஏற்படும். நம்பினீங்கன்னு சொன்னா நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு கேட்டீங்கன்னு சொன்னா ஆண்டவர் கொடுப்பார். இந்த நம்பிக்கை எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அதே போலதான் நீங்கள் கேட்கின்ற செபங்களும் அவ்வளவு தூரம் இருக்கும். எங்களுக்கு நம்பிக்கை குறைவாக இருந்து செபங்கள் கூடுதலாக இருந்தோம்னு சொன்னா அதனுடைய இதுக்கு ஒரு பலனுமே இல்லை. சொன்னா எனக்கு நம்பிக்கை இல்லை, விசுவாசம் இல்லை. அந்த அந்த நான் ஆண்டவரிடம் வச்சிருக்கின்ற அவருக்கு நாங்கள் அப்படியா சொன்னா ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும், எனக்கு அவர் எல்லாமே கொடுப்பாரு, எனக்கு நன்மையைத்தான் கொடுப்பாரு என்ற அந்த நம்பிக்கையோடு நாங்கள் இருந்தோம்னு சொன்னால் உங்களுக்கு ஒன்றுமே அசைக்காது, ஒன்றுமே உங்களிடம் அணுகாது. அந்த நம்பிக்கையோட நாங்கள் ஆண்டவரிடம் செல்லுவோம், ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நாங்கள் வாழ்வோம். சொன்னால் இது எங்கள் பாலைவன பயணம். இந்த பாலைவன பயணம் தான் தெரியும்.
உணவு இருக்காது, குடிக்க தண்ணி இருக்காது. நான் சொல்கிறது ஆன்மீக பயணம். நீங்கள் உங்களை பற்றிலாம் நிறைய உணவுகள் இருக்குது, கணக்க குடிபானங்கள் இருக்குது, தண்ணியோட மாத்திரம் வேறு வேறு பானங்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்த பானங்கள் என்ன சொன்னால் ஆன்மீக வேட்கை, ஆன்மீக தாகத்தோடு, ஆன்மீக பசியோடு இருப்பவர்களுக்கு அந்த ஆன்மீகத்திலே அவர்கள் நிறைவு காணாட்டி சொன்னால் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு நாளுமே நிறைவாக இருக்க மாட்டார். அந்த நிறைவினுடைய வெளிச்சம், நிறைவினுடைய மிகுதி தான் நாங்கள் ஆண்டவரை தேடி ஆண்டவரை நோக்கி நாங்கள் பயணிக்கணும். அதனுடைய இந்த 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 கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் என்ன விழா கொண்டாடுவோம்? யார்ட உயிராசா.
நோய்ராசா.
அதாவது அவர்கள் ஆண்டவர் அவர்களுக்கு திருக்காட்சி பெருவிழா. என்ன திருக்காட்சி பெருவிழா? அது ஒரு காட்சி. மூன்று அரசர்கள் ஞானிகள் என்று கூறுவோம். அவர்கள் என்னத்துக்கு என்ன என்ன என்னத்தின் பலனாக அவர்கள் அதை கண்டடைஞ்சான்னு சொன்னால் தேடினார்கள். சரியா? தேடினார்கள், தேடினார்கள். அந்த நட்சத்திரம் காட்டின ஒளியை நோக்கி அவர்கள் பயணித்தார்கள். அந்த பயணத்தினுடைய வெகுமதி தான் அவர் அந்த பாலன் இயேசுவை அவர்கள் கண்டார்கள், வணங்கினார்கள், பரிசு பொருட்களை கொடுத்தார்கள். எனவே நாங்களும் தேடணும், ஒவ்வொரு நாளுமே ஆண்டவரை தேடணும். ஆண்டவர் எங்களை தேடுகிறாரு, நாங்கள் ஆண்டவரை தேடணும். அதனுடைய முழுமையும் மகிமையும் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அதனுடைய வாக்குறுதிகள் எங்களுக்கு கொடுக்கப்படும். சொன்னால் அந்த வாக்குறுதிகளோடு தான் நாங்கள் பயணிக்க வேண்டும். அதற்காக நாங்கள் தொடர்ந்து முயற்சி செய்வோம். ஆண்டவர் எங்களோடு இருக்கின்றார். அன்னை கன்னிமரியாள் எங்களுக்காக பரிந்து பேசுகின்றார். அவருடைய வாழ்விலும் அவருடைய வளமையிலும் அவருடைய கட்டளைக்கும் ஏற்றதாக நாங்கள் வாழ தொடர்ந்து நாங்கள் முயற்சி செய்வோம். பின்வரும் பாடலிலே பக்தியாக நாங்கள் பங்கெடுப்போம்.
உம்மை நான் காண வேண்டுமே இயேசுவே, உம்மை நான் காண உம்மை நான் காண வேண்டுமே. உம் குரல் கேட்க வேண்டுமே. இயேசுவே உம் குரலை கேட்க வேண்டுமே. தொழுமென் காதுகளை உம் குரல் கேட்க வேண்டுமே. இயேசுவே உம் குரலை கேட்க வேண்டுமே. தொழுமென் மனதினையே மனப்புண்கள் ஆற வேண்டுமே. இயேசுவே மனப்புண்கள் ஆற வேண்டுமே. தொழுமென் மனதினையே மனப்புண்கள் ஆற வேண்டுமே. இயேசுவே மனப்புண்கள் ஆற வேண்டுமே. உடல் நோய்கள் தீர வேண்டுமே. இயேசுவே உடல் நோய்கள் தீர வேண்டுமே. தொழுமென் உடலினையே உடல் நோய்கள் தீர வேண்டுமே. இயேசுவே உடல் நோய்கள் தீர வேண்டுமே.
உம்மை நான் காண வேண்டுமே. இயேசுவே உம்மை நான் காண வேண்டுமே.
பரலோக அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர்.
அது
செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரியும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.